வணக்கம், என் பேர் Doctor Suchitra. இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, மல்டிவிட்டமின் அதை பற்றிலாம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஐவி இன்ஜெக்ஷன் பற்றி கேட்டிருக்காங்க. ஐவியாக நான் எதுவும் போடுறது மல் விட்டமின்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணுறதே கிடையாது. The only injection நான் சொல்கிறது வந்து Neurobion B twelve, vitamin B twelve. அதுவும் வந்து டேப்லெட்டாக போட்டால் அவ்வளோ அப்சார்ப் ஆகுதுன்றதுக்காக. ஸோ நான் எடுத்துக்கிற என் ஹெல்த்துக்காக நான் பண்ணுற விஷயங்கள் சிலதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மாத்திரை மருந்து, அதாவது தண்ணி நிறைய குடிக்கிறது, ஒரு நாளைக்கு முடிஞ்ச அளவு ரெண்டு லிட்டர். அப்புறம் வந்து நைட்டு வெந்தயம் சாப்பிட்றது, அப்புறம் யோகா பண்ணுறது, அப்புறம் பாசிட்டிவ் அவுட்லுக் வச்சுருக்கிறது, டைரி எழுதுறது, தெரப்பிஸ்ட்டை பார்க்குறது, இதெல்லாம் வந்து என்னோடய ஹெல்த்துக்கு நான் பண்ணுறேன். இதை தவிர வந்து மாத்திரைகள் அப்படின்னு பார்த்தா என்னென்ன எடுக்கிறேன்னு சொல்கிறேன். மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ்க்கு இல்லை, ஜென்ரல் பர்சன் எடுக்கிறத மட்டும்தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது இந்த வந்து அயன் மாத்திரை. நான் போடுற பிராண்ட் லிவோஜன். ஒரே காரணம் வந்து இது குட்டியாக இருக்கும் மாத்திரை, அதுக்கு தான். And ferrous fumarate is slightly better absorption than ferrous sulphate அப்படின்னு ஏதோ படித்த மாதிரி ஞாபகம். அதனால வந்து ஸோ இது வந்து லிவோஜன். அது வந்து தினம் ஒன்று எடுத்துப்பேன், ஞாபகம் இருக்கும்போது. மறந்துடுவேன் நிறைய நாள். ஸோ எவ்வளோ ஞாபகம் இருக்கோ எடுப்பேன், பாதி நாள் எடுத்துப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இது வந்து என் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் எனக்கு ஹேர் ஃபால் கொடுத்தாங்க, கெரக்ளோ ஈவான்னு. இதை சில நாள் போடுவேன். இதுக்கு இன்னொன்று தீந்துருச்சு. இது இல்லைன்னா நான் போடுறது நீங்கள் என்ன வேணால் போடலாம், ஆனால் நான் சொல் நான் போடுறது உங்களுக்கு பேர் சொல்கிறேன், அவ்வளோதான். உங்கள் டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா யாருக்கு எது ஒத்துக்கும்னு எனக்கு தெரியாது. அஸ்டமின் ஃபோர்ட்னு ஒரு மல்டி விட்டமின், அது நான் போடுவேன். அதை தவிர வந்து இன்ஜெக்ஷன் பி டுவெல் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணுவேன். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஆகிடும். பட் அப்பப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுப்பேன். இது வந்து விட்டமின் டி. இது சில ஸ்டோன்ஸ் இருக்கவங்களாம் போடக்கூடாது, அதனால் டாக்டர் கேட்காமலாம் போட்டுருந்தீங்க நான் சொன்னது எதுவுமே. இது வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் யூனிட்ஸ், அதனால் ஹை டோஸ் இது. இது வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். ஸோ டெஃபிஷியன்சி இருந்தால் அடிக்கடிலாம் போடணும். இதை தவிர வந்து உங்கள் ஹெல்த்துக்கு நிறைய காய்கறி சாப்பிடணும், பழம் சாப்பிடணும், யோகா பண்ணுங்கள், தண்ணி குடிங்க, வெந்தயம், பி டுவெல் இதெல்லாம் தான் மெயின். வணக்கம்.